எந்தெந்த பகுதிகளில், எந்தெந்த பகுதி விளைநிலங்களில்
அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
அங்கு இழப்பீடுகளை கண்காணிக்கும், இழப்பீடுகளை மதிப்பிடும் நடவடிக்கைகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா? விவரம் என்ன?
வணக்கம் கனகதாரா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் டித்வா புயல் காரணமாக கடந்த வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனி ஞாயிறு திங்கள் என 4 தினங்களாகவே கனமழை பெய்தது. இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி முதல் சுற்று மழை பெய்த நிலையில் வயல்களில் தண்ணீர் சூழ்ந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டமாக தற்போது டித்வா புயல் கனமழை வரை தொடர்ந்து இந்த பகுதிகளில் கனமழையாக பெய்ததால் சுமார் 10,000 ஏக்கர்ல விளைநிலங்கள்ல சம்பா சாகுபடி செய்யப்பட்டிருந்த விளைநிலங்கள்ல மழைநீர் தேங்கி இருக்கு. இந்த தொடர்ந்து இப்ப மழை பெய்யும் நிலை ஏற்பட்டால் இந்த பயிர்களை முற்றிலுமாக அழுகும் சூழ்நிலையால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அதாவது திருவெண்காடு, மங்கைமடம், நெப்பத்தூர், நெய்தவாசல், எம்பாவை, வழுதலைக்குடி, ராதாநல்லூர், வேட்டங்குடி, இருவக்கொள்ளை, ஆலங்காடு, எடமணல், அகனி, நிம்மேலி, கொண்டல் என செம்மங்குடி உள்ளிட்ட சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல சம்பா சாகுபடி நேரடி விதைப்பு மற்றும் பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து அவ்வப்போது பெய்த மழையினால இந்த இளம் சம்பா நாற்றுகள் பாதிக்கப்பட்டதாக விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். தற்போது டித்வா புயல் காரணமாக கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த தொடர் கனமழையினால இந்த விவசாய தாழ்வான பகுதிகளில் விளைநிலங்களில் எல்லாம் தண்ணீர் சூழ்ந்து அது வடிய வழி இல்லாமல், அந்த வடிகால்களில் வடிய வழி இல்லாமல், அதாவது ஆறு குளங்கள் நீர்நிலைகள் நிரம்பியுள்ளதால் அந்த மழைநீர் வடிய வழி இல்லாமல் சம்பா சாகுபடி முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சீர்காழி மற்றும் கொள்ளிடம் வட்டாரத்தில் மட்டும் சுமார் 10,000 ஏக்கரில் விளைநிலங்களில் இந்த மழைநீர் சூழ்ந்து பாதிப்பு ஏற்படும் சூழல் உள்ளது. ஏற்கனவே இந்த பகுதிகளில் சீர்காழி, கொள்ளிடம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த மழையின் போது இளம் பயிர்கள் அழுகி மீண்டும் விவசாயிகள் இரண்டாவது முறையாக சாகுபடி செய்த நிலையில தற்போது பெய்து வரும் கனமழையினால இந்த விவசாய விளைநிலங்கள் சம்பா சாகுபடி பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகளின் பெரும் எதிர்பார்ப்பும் கோரிக்கை என்னவென்றால், ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 35,000 வரை செலவு செய்து சம்பா சாகுபடி செய்துள்ளதாகவும், தற்போது பெய்து வரும் கனமழையினால் இந்த விளைநிலங்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்பினால் இந்த பயிர்கள் அழுகும் நிலைதான் ஏற்படும். அதனால் அரசு இந்த விவசாய நிலங்களை கணக்கீடு செய்து ஏக்கருக்கு ரூபாய் 30,000 வரை நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், இழப்பீடு வழங்க வேண்டும், காப்பீடு நிறுவனம் இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், மறு சாகுபடி செய்திட இடுபொருட்களை வழங்கிட வேண்டும், அதாவது இலவசமாக இடுபொருட்களை வழங்க வேண்டும் என்பது சீர்காழி கொள்ளிடம் வட்டார பகுதி விவசாயிகளின் பெரும் கோரிக்கை மற்றும் எதிர்பார்ப்பாக உள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இதுவரைக்கும் வேளாண் துறை சார்பில் சில இடங்களில் மட்டுமே இந்த விவசாயம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பார்வையிட்டதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். நேரடியாக அனைத்து கிராமங்களுக்கும் அனைத்து சம்பா சாகுபடி செய்யப்பட்டுள்ள வயல்களை நேரடியாக வேளாண் துறை சார்பில் நேரடியாக வந்து ஆய்வு செய்து பார்வையிட்டு அந்த பகுதி விவசாயிகள் அந்த விளைநில உரிமையாளர்களிடம் அவர்களின் கோரிக்கையும் சாகுபடியில் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை கேட்டறிந்து உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் விவசாயிகளின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. கனகராஜ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஞானவேல்.
நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை சார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் தான் கடற்கரை இருக்குது.
பேட்டி இப்போ கொடுக்கலாமா?
இன்னும் இந்த கடற்கரையால் தான் வடியில. இது வந்து சரியாக தூர்வாரி கொடுக்கல, சரியான கட்டுக்கரை அமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் நிறைய பெட்டிஷனும் போட்டோம், அதுக்கான ஏற்பாடு இன்னும் ஒன்றும் பண்ணி கொடுக்கல. 300 ஏக்கர் நாங்கள் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கள்கிட்ட வந்து நெல் அளக்கிறதுக்கு மட்டும் கரெக்டாக வந்துடுவாங்க. நாங்கள் நெல் அளந்துக்கிட்டு தான் இருக்கிறோம் கோயிலுக்கு. எங்களுக்கு எந்த உதவியும் வந்து இந்த கரை போட்டு கொடுக்குறது, இந்த வடிகாலுக்கு வந்து தூர்வாரி கொடுக்குறது, இந்த சட்ரஸ் அமைச்சு கொடுக்க சொல்லி 4 வருஷமாக நாங்கள் வந்து பெட்டிஷன் போட்டுட்டு இருக்கோம், வரவே இல்லை. இன்சூரன்ஸ் இது வரைக்கும் 4 வருஷமாக எங்களுக்கு கிடைக்கவே இல்லை சார். எங்களுக்கு மேலே இருக்கிற 2-3 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கரெக்டாக 20% 30% கிடைக்குது. நாங்கள் கடற்கரையிலேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டரில் இருக்கிற எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் 4 வருஷமாக கிடைக்கல. எங்களை வந்து வீணாக தான் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த கட்டுக்கரை அமைச்சு கொடுக்கணும். தூர்வாரி கொடுத்தாங்கன்னா இந்த தண்ணி ஈஸியாக வடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தண்ணி வடியாமல் தான் கிடக்கு. ஒரு வாரமாக அப்படியே கிடக்கு பாருங்க. இந்த பக்கம்லாம் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு 100 குழி கிட்டத்தட்ட 10,000 செலவு பண்ணுறோம். ஒரு ஏக்கருக்கு வந்து 30,000 செலவு பண்ணுறோம். 30,000 செலவு பண்ணி கடைசி நாங்கள் அள்ளி போட்டு வட்டிக்கு வாங்கி தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். வட்டிக்காரன் இந்த வருஷம் என்ன பண்ண போறான்னு தெரியல. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து குத்தகை சாகுபடி பண்ணி தான். வெறும் பட்டா இல்லை. பட்டாவுக்கு வந்து ஐடி நம்பர் கூட கொடுக்க மாட்டாங்க எங்களுக்கு. குத்தகை உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் பட்டாவுக்கு உள்ளவங்க தான் ஐடி நம்பர் கொடுக்குறாங்க. நாங்கள் ஒரு விவசாயம் கூட தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் சலுகைகள் எதுவும் கிடைக்கிறது கிடையாதுங்க. அந்த பைப்பு, அந்த மோடியினுடைய ஸ்கீம் எதுவுமே கிடைக்கிறது கிடையாது.
எதுவுமே கிடையாது. இந்த கோயில் நிலங்கிறதுனால சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து பைப்பு கொடுக்குறாங்க. எங்களுக்கு அந்த பைப்பு கொடுக்குறதுக்கு வந்து பட்டா தான் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அது கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. தண்ணி வச்சு பேர் சொட்டி வைக்கலாம்னா அந்த பைப்பு கிடைக்க மாட்டேங்குது. கேட்டாக்கா பட்டா தான் கொடுப்பாங்கிறாங்க. நாங்கள்லாம் என்ன செய்யறது? குத்தகை நிலம் எடுத்து சாவடி பண்ணுறோம். நாங்கள் வந்து வாழவே கூடாதா?
சார், நாங்கள் குத்தகை நிலம் வச்சுருக்கோம்.
நாங்கள்லாம் விவசாயம் இல்லையா?
எங்கள்.
இத்துடன் தொடர் நேரலையின் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெறுகிறது.